ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். ஹரா படத்தின் விமர்சனங்களை குறிப்பிட்டு என்னை பாராட்டியதுக்கு நன்றி. இப்போ மட்டும் இல்லை, கோகிலாலிருந்து இது வரைக்கும் எல்லா காலகட்டங்களிலும் என்னோட வளர்ச்சிக்கு துணையாக இருந்த உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you. கடந்த ஏழாம் தேதி என்னுடைய படம் ஹரா உலகெங்கமும் ரிலீஸ் ஆகி நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு தியேட்டரில் ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணிடுச்சு. டிஸ்ட்ரிபியூட்டர் நல்லா போயிட்டுருக்குன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. தியேட்டருக்காரங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ரொடியூசரும் ஹாப்பியாக இருக்காங்க. ப்ரொடியூசரும் டிஸ்ட்ரிபியூட்டரும் தியேட்டருக்காரங்க ஹாப்பியாக இருக்கிற காரணம் நீங்கள் தான். நீங்கள் எல்லாமே நான் இல்லை. நீங்கள் கொடுத்த ஆதரவு ஆசீர்வாதம் தான் இன்றைக்கி இந்த படம் நல்லா போயிட்டு இருக்கிறது முக்கிய காரணம். எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாமே நான் இல்லை. எப்போவுமே உங்கள் ஆதரவு வேணும். பை காட்ஸ் கிரேஸ் ஹரா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. மிக்க மகிழ்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் நன்றி.